ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி பத்து வரை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரை. முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பூசம் நட்சத்திரம், ஐந்தாம் வீட்டில் கடகராசியில சந்திரன் சனியினுடைய ஸ்டார்ல இருக்காரு. சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரம், சொந்த உபநட்சத்திரம் மற்றும் சுக்கிரனுடைய அந்தரத்துல இருக்காரு. அதனால இன்னைக்கு நாம நினைக்கக்கூடிய காரியங்கள் மனசுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் அதிலையும் உறவு சார்ந்த வகையில மகிழ்ச்சி தருவதாகவும் அமையும். பிப்ரவரி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், லாபஸ்தானத்துல ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் மகர ராசியில செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கின்ற காரணத்தினால எதிர்பார்த்த ஒரு அங்கீகாரம், வேலையில பிஸ்னஸ் நடக்கிறது, எதிர்பார்த்த பொருள் ஆதாயம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கு. நல்ல நம்பிக்கையான நாளாக அமைகிறது. தொழில் பலம், பணபலம் இருக்கு. உறவுகளுக்கும் நன்றாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மக நட்சத்திரம், ஆறாம் வீட்டுல சந்திரன் சிம்மராசியில போறாரு. மகத்துக்கு அதிபதி கேது, கேதுவும் அங்கேயே இருக்காரு சிம்மத்திலேயே. சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரத்துல போறாரு. அதனால ஆறாம் பாவம் என்பது நம்மளுடைய அகம் சார்ந்த வகையில பகை, நோய், கடன் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல புறம் சார்ந்த வகையில வேலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த வேலை சார்ந்த விஷயத்துல நம்ம வந்து இன்வால்வ் ஆகிறோம். அதனால நமக்கு ஒரு அமைப்பு இருக்கு. சொந்த பந்தம் மற்றும் திருமண காரியங்கள் இதுக்கும் பலன் தரும். பிப்ரவரி நாலாம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய பூரத்துல தான் கேது இருக்காரு. சுக்கிரன் லாபஸ்தானத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால நாலு கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நமக்கு மகிழ்ச்சி பெருகும். நம்மளுடைய எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த உறவுகள் வந்து நமக்கு சங்கடம் இல்லாம நன்றாக ஒரு பழகக்கூடிய அமைப்பை உண்டாக்குகிறது. அப்ப சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. புதுசா நம்ம வந்து ஒரு கேளிக்கைகளில் ஈடுபடுறது. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம வந்து ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஒரு வெற்றி, பொதுஜன தொடர்புல வெற்றி அடைகிறது, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைகிறது மற்றும் அனைத்து விதமான ஆடம்பர தொழிலில் இருப்பவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கும் வாய்ப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உத்தர நட்சத்திரம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய தொடர்புலையும் இருக்காரு. சந்திரன் நமக்கு ஏழாம் வீட்டில் இருந்து சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு, குழந்தை வழி உறவு மற்றும் சுபகாரியங்கள் அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்கள் நடைபெறும். அனைத்து விதமான கான்ட்ராக்டு ஒப்பந்தங்கள், தொழில்கள், கமிஷன் வகை தொழில்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்தது கூட பாதகம் பண்ணாத நல்லா இருக்கும். பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கும் மகிழ்ச்சி நன்றாக இருக்கும். கமிஷன் வகை தொழில்கள், கலைத்துறையில் இருக்கவங்க, நடிப்பு துறையில் இருக்கவங்க மற்றும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் சிறப்பு கொடுக்கும். கான்ட்ராக்டில் வேலை செய்கிறவங்க இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். விவசாயம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் வழியில் மேன்மைகள் இருக்கும். திருமண காரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். ரெண்டு பாதம் கன்னி ராசியிலும் ரெண்டு பாதம் துலாம் ராசியிலும் இருக்கு. செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரைக்கு அதிபதியான செவ்வாய் இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கிறது சிறப்பு. அதனால் இன்னைக்கும் வந்து நினைத்த காரியங்கள் நிறைவேறும், மகிழ்ச்சியை கொடுக்கும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் ஆதாயமும் மகிழ்வும் நன்றாக இருக்கும். பிப்ரவரி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம். இப்போ எட்டுல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்துல செயல்பட்டு ராகுவும் பன்னெண்டுல இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அசால்ட்டாக இருந்திருக்கக்கூடாது. அதனால் ஞாபக மறதி அல்லது பொருளை தவற விடுதல் அல்லது விபத்துகள் எதை பண்ணுறது, சிக்கிறது மற்றும் சண்டை சச்சரவுகள்னால நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறது. ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் ராகு திசா புத்தி நடக்குதோ அவங்கவுங்க ஜாதகத்தில் ராகு எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப உஷாராக இருந்துக்கணும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை குருவினுடைய நட்சத்திரம். எட்டில் தான் சந்திரன் போகிறாரு. குருவை போல பலன் தர்றார். நாலாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கிறதுனால இன்றைக்கும் பொருள் பற்றாக இயங்கக்கூடிய நல்ல நாள். வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன், வாகனம் இது சார்ந்த தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நல்ல சாதகமாக இருக்கிறது. மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. இந்த குருவே வந்து நாலாம் இடம் அப்படிங்கும்போது வீட்டிலேயே வந்து ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கும். வீட்டில் வந்து தாயாரினுடைய அருள் நன்றாக இருக்கும், அனுசரணை இருக்கும். அதனால் ஒரு செய்கிற தொழில் வந்து ரிச்சாக இருக்கும். குருங்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய தொகையை கொண்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார். பிப்ரவரி பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு சந்திரன் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி சனியினுடைய நட்சத்திரம் மற்றும் உப நட்சத்திரத்திலையும் குருவினுடைய அந்தரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கு நம்ம வந்து ஒரு முதலீடுகள் அல்லது தொழில் சார்ந்த நடவடிக்கைகள் இதுக்கெல்லாம் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட மிஷினரி சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், அனைத்து விதமான ட்ரேடிங்கு, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. இப்போ நமக்கு சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த பன்னிரெண்டாம் வீட்டின் ஆதிபத்திய பலனை செய்கிற அதே வேளையில் அந்த சனியினுடைய அந்தரம் அப்படின்றது குருவாக இருக்கின்றபடினால இவர் வந்து நமக்கு பன்னெண்டு நாலாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மூலதனம் சார்ந்து உற்பத்தி சார்ந்த தொழில் வளர்ச்சி அப்படின்ற வகையில் இது வேலை செய்யும். அப்போ பொதுவாக இந்த பத்து நாளில் நமக்கு மூணு கிரகம் சொந்த நட்சத்திரத்திற்கு, நாலில் குரு இருக்கார், லக்னத்தில் சனி இருக்கார், பன்னெண்டில் ராகு இருக்கார். இதெல்லாம் வந்து ஆதிபத்திய வீட்டின் பலனை தரும்போது நமக்கு ரிஸ்க் இல்லாமல் நல்ல வாய்ப்புகளை கொடுக்கிறது. அதே மாதிரி எட்டாம் வீட்டில் சந்திரன் போகும்போது அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். துளாராசியில் சந்திரன் வந்து போகிறது வந்து உங்களுக்கு திரு இது சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் வரும்போது மட்டும் கொஞ்சம் நமக்கு உண்டான விஷயங்களை நம்ம வந்து பொறுமையாக கையாளணும். படபடப்பு கூடாது, அதிரடி முடிவுகள், புது முடிவுகள் எடுக்கக்கூடாது. இந்த வகையில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் அதே போல் இந்த பாக்கிய கிரகம் செவ்வாய், சப்தம கிரகம் புதன், இதெல்லாமே சேர்ந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு தான். மற்றபடி நமக்கு லக்னத்தில் சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன சோம்பலை கொடுக்கும். தூக்கத்தில் அதிகமான தூக்கம் அல்லது குறைந்த தூக்கம், இது மாதிரி அவங்கவுங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சனியினுடைய ஒர்க் நேச்சர் இருக்கும். நமக்கு பணவரவு மற்றும் சேமிப்பு இதுகளுக்கெல்லாம் உண்டான கிரகம் கேது சுக்கிரன் நமக்கு பலமாக இருக்கின்றபடியினால தொழில் பலத்துக்கு கேடு இருக்காது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.